கே. பழனிசாமி என்னும் நான்
விரைவில் இந்த ஆட்சி கவிழ போகிறது என்பது உண்மை, உண்மை.
இங்க இருக்கக்கூடிய எடப்பாடி ஆட்சி கவிழ போகுது. அது எந்த சந்தேகமும் இல்லை.
இன்றைக்கும் தமிழகத்திற்கு எங்கு சென்றாலும் அந்த 4 வருடம் 2 மாத அம்மாவுடைய ஆட்சி தான் ஒரு பொற்கால ஆட்சி என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு சிறப்பான ஆட்சியை நாங்கள் கொடுத்தோம்.
நம்மில் ஒருவர் எங்கள் எடப்பாடியார், மக்கள் முதல்வர், அவரே எம்மை காக்கும் தலைவர். நம்மில் ஒருவர் எங்கள் எடப்பாடியார், மக்கள் முதல்வர், அவரே எம்மை காக்கும் தலைவர். எடப்பாடியாரின் ஆட்சி தந்த மாற்றம் நம்மை செழிப்பாக்கி இன்று பெருமிதமாயாக்குதே. துயர் வந்த போதும் கடமை கொண்டு காத்து நம்மை தடை மீறச் செய்தே நம்மை காத்திட்டார். எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே. நாம் உலகை வென்ற தமிழன் என்று பெருமை கொள்ள வேண்டுமே. எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே. நாம் உலகை வென்ற தமிழன் என்று பெருமை கொள்ள வேண்டுமே.